N C S Tamil B G M.
He's a freaking badass man. Bloody sweet.
ಎಲ್ಲರಿಗೂ தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ನಾಳೆ ಅಂಬೇಡ್ಕರ್ ಜಯಂತಿ ಇದೆ. ಖಂಡಿತ ಒಂಬತ್ತರಿಂದ ಹತ್ತು ಗಂಟೆಗೆ ನಮಗೂ ಚುನಾವಣಾ ಅಧಿಕಾರಿಯವರು ಸಮಯ ಅವಕಾಶ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಖಂಡಿತ ಅಲ್ಲಿ ಗಾರ್ಲ್ಯಾಂಡ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ನೀವೆಲ್ಲರೂ ಭಾಗಿಯಾಗ್ಬೇಕು. வீட்டு தலைவிக்கு ரெண்டாயிரம் வந்திருக்குதம்மா. வீட்டு தலைவி அக்கௌண்ட்டுக்கு ரெண்டாயிரம் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்குதா? மாசம் மாசம் வீட்டு தலைவிக்கு யார் யாருக்கு ரெண்டாயிரம் வந்திருக்குது? கை தூக்க முடியுமா? யார் யாருக்கு ரெண்டாயிரம் வந்திருக்குது? யாரு வீட்டுல கரண்ட் ஃப்ரீயா வந்திருக்குது? யாருக்கு பஸ் ஃப்ரீயா இருக்குது? யாருக்கு அரிசி காசு உங்க அக்கௌண்ட்ல விழுந்து இருக்குது? உங்க அக்கௌண்ட்ல அரிசி காசு ரெண்டாயிரம் உங்க அக்கௌண்ட்டுக்கு, கரண்ட் ஃப்ரீ. யாரான ஐம்பது வருஷமா ஒரு வீட்டு தலைவிக்கு கஷ்டம் என்ன இருக்குது? உங்க கஷ்ட நஷ்டத்துக்கு ஒரே ஒரு கவர்மெண்ட் ப்ரோக்ராம் உங்க வீடு தேடி வந்திருக்குதுமா. ஒரே ஒரு ஒரு government program, state government, central government program உங்க வீடு தேடி வந்திருக்குதா? ஐம்பது வருஷமா ஒரே ஒரு ப்ரோக்ராம் வந்திருக்குதா? ஒரு பெனிஃபிட் கிடைச்சிருக்குதா உங்களுக்கு? ஒரே ஒரு பெனிஃபிட் கிடைச்சிருக்குதா? ஆனா காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து எவ்வளவு மாசம் ஆயிடுச்சு? பத்து மாசம் தான் ஆயிருக்குது. உங்களுக்கு கரண்ட் ஃப்ரீயா இருக்கணுமா? அஞ்சு வருஷம் உங்களுக்கு ரெண்டாயிரம் மாசம் மாசம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வரணுமா? உங்களுக்கு அரிசி காசு உங்க அக்கௌண்ட்டுக்கு நேரமா வரணுமா? வந்தா காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுங்கம்மா. வந்தா காங்கிரஸ்க்கு கண்டிப்பா ஓட்டு போடுங்கம்மா. காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுங்கம்மா. நீங்க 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 காங்கிரஸ்க்கு நீங்க ஓட்டு போடிருந்தா உங்களுக்கு அஞ்சு வருஷமா மாசம் மாசம் ரெண்டாயிரம் வருது. மாசம் மாசம் ரெண்டாயிரம் வருது. கரண்ட் ஃப்ரீயா வரும். அரிசி காசு உங்க அக்கௌண்ட்டுக்கு வரும்.
யா எம்எல்ஏ எந்த எம்எல்ஏ கேட்காத ஒரு சாதனை கேட்டுக்கிறாங்க மடி பிச்சங்கள. எந்த எம்எல்ஏ கேட்காத ஒரு சாதனை கேட்டுக்கிறாங்க மடி பிச்சங்கள. எந்த எம்எல்ஏ கேட்காத ஒரு சாதனை கேட்டுக்கிறாங்க மடி பிச்சங்கள. ஓட்டு கேட்கும். இது போல சாதனை எம்எல்ஏ நம்மளுக்கு தேவைன்னா மடி பிச்சை.
அதுதான் வேலை பண்ணிக்கிறாங்க. இந்த அம்மா வந்து மடி பிச்சை கேட்டுக்கிறாங்க ஒர்க்கர்ஸ் காங்கிரஸ் மீட்டிங்ல. நீங்க எல்லாம் மனசுல வச்சு இந்த அம்மாவுடைய கனவை நிறைவாக்க வேண்டும்.
புது வருஷம் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ನಿಮಗೆ உங்களுக்கெல்லாம் மேடம் இருக்காங்க, ரெண்டு டர்ம்ஸ் அவங்க கொடுத்தாங்க. நான் பார்த்த டெவலப்மெண்ட் எவ்வளவு ஆயிருக்குன்ட்டு நான் பார்த்த கேஜிஎஃப் வேற, பத்து வருஷத்துக்கு பின்னாடி இப்ப பாக்குற கேஜிஎஃப் வேற, அவ்வளவு டெவலப்மெண்ட் ஆயிருக்குதுங்க. இதுக்கெல்லாம் மேடம்க்கு நாங்க thanks சொல்லணும். நீங்க இந்த மாசம் இருபத்தி டுவெண்ட்டி சிக்ஸ்த் எனக்கு ஓட்டு போடுங்க. நானும் உங்களுக்காக உங்க வீட்டு பிள்ளையாக நான் வேலை செய்யறேன். உங்க அண்ணனோ உன் தம்பியோ உன் மாதிரி என்னவோ நினைச்சு எனக்கு ஓட்டு போடுங்கள். நான் டெல்லிக்கு போய் உங்களுக்கு என்ன நியாயமா கிடைக்கும் எல்லாம் இங்க தர வைக்கிறேன். உங்களுக்கு லோக்கல்ல மேடம் இருக்காங்க, அவர் கூட நானும் இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அதெல்லாம் நானும் சால்வ் பண்றேன். உங்க பாதுகாப்புக்கு நான் இருக்கிறேன். ಇಷ್ಟು ಹೇಳಿ ನಾನು ಇಪ್ಪತ್ತಾರನೇ ತಾರೀಕು ದಯವಿಟ್ಟು ಆಗಿದೆ ಈ ಕೆಜಿಎಫ್ ಇದೇ ಅಭ್ಯರ್ಥಿಯ ಹಣೆ ಬರ ಅಂತ ಬದಲಿಸೋದು. ಅದಕ್ಕೆ ನಿಮ್ಮ ಮೇಲೆ ಹೆಚ್ಚಿನ ಜವಾಬ್ದಾರಿ ಇದೆ. ಪ್ರತಿಯೊಂದು ಬೂತ್ಗಳಲ್ಲೂ ನೀವು ಹೆಚ್ಚು ಹೆಚ್ಚು ಓಟ್ ಹಾಕ್ಸ್ಬೇಕು. ನನ್ನನ್ನು ಗೆಲ್ಸಿ ನಿಮ್ಮ ಮನೆ ಮಗನಾಗಿ, ನಿಮ್ಮ ಅಣ್ಣ ತಮ್ಮನಾಗಿ, ನಿಮ್ಮ ಸಹೋದರನಾಗಿ ನಿಮ್ಮ ಕೆಲಸ ನಾನು ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳ್ತಾ ನಾನು ನನ್ನ ಮಾತುಗಳನ್ನು ಮುಗಿಸ್ತೀನಿ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕಾಂಗ್ರೆಸ್, ಜೈ ಭೀಮ್.